பெரும்பாலும் வந்து உங்களை புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்களா இல்லை புரிஞ்சுக்காதவங்க இருக்காங்களா? நீங்கள் பார்த்ததுல
80% வந்து புரிஞ்சவங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
80% புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க.
ஆமாம், இப்போதைக்கு. ஆனால் ஒரு 20%லாம் புரியாதவங்க தான் இருக்கிறாங்க. அதே இப்போ இருக்கிற கிட்ஸுக்கெலாம் மாற்றுத்திறனாளி சொன்னாலே தெரிய மாட்டேது. மாற்றுத்திறனாளி அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க.
ஆக்சுவலாக இப்போ என்னென்னா, இது போல் இப்போ ஃபுட் டெலிவரி ஆப்போ இதெல்லாம் வந்து படித்தவர்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க பெரும்பாலும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இமேஜ் இருக்குங்கப்போ, அதில் ஒரு 20% பேர் வந்து அவங்களோட வலியை புரிஞ்சுக்காம எத்தனை மாடி இருந்தால் என்ன வந்து கொடுக்குறது தானே உங்கள் வேலை அப்படின்னு சொல்லி பேசுவது வந்து ரொம்ப அநாகரிகமானது, ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு விஷயம்.
என்ன பண்ணுறது, பொழைக்கணுமே.
Right, okay.
நான் வந்து ஒரு பேபி ஸ்கூலில் வந்து ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து லவ் மேரேஜ் தான். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு 12 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு.
12 வயசுலேவா?
12 வயசில் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து 20 வயசு ஆகுது, தம்பிக்கு வந்து 19 வயசு. இடையில வந்து 2013 வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
உங்களுக்கா?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இந்த லெக்கு இது வரைக்குமே இல்லை, இது வரைக்குமே இல்லை, ஃபுல்லாக இல்லை, சும்மா இது இதுக்கு தான் வச்சுருக்கு, ஷோக்கு.
ஆ. இல்லைன்னா கால் இல்லையா? ஓ,
ப்ராஸ்டேட் லேக் சார் அது.
இந்த வேலைக்கு போகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில் எழுந்திரிச்சிட்டு இந்த லெக்கு போட்டுட்டு வீட்டுக்குள்ளே நடக்க முடியாது, தாவி தாவி தாவின்னு நடக்கணும்.
அந்த காலத்துல நடக்க முடியாது.
இந்த ஒரு லெக்கில் தாவி தாவி நடக்கும்போது சமயத்தில் கீழே விழுவேன். காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சி 8 மணிக்குள்ளே நான் ஸ்கூல் கிளம்பணும். ஸ்கூலில் போயிட்டு ஸ்கூல் வேலை வந்து 4 மணிக்கு முடியும். 4 மணிக்கு முடிஞ்ச பிறகு நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், அதாவது ஸ்விம்மிங் பிளேயர். நேஷ்னல்ஸில் கிட்டத்தட்ட வந்து 37 மெடல் அடிச்சிருக்கேன். ஸ்டேட் லெவல்லையும் நேஷ்னல் லெவலில் 2 மெடல். ரீசெண்டாக கேலோ இந்தியாவில் வந்து 3rd medal அடித்தேன்.
ஓ,
இப்போது இந்த வருஷம் அடித்தேன். ஆனால் வந்து இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் ஒண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதாவது நான் ஒண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்?
எனக்கு வந்து 6000 ரூபாய் சம்பளம்.
ப்ளஸ் வந்து அவங்க ஓட்டுறாங்க சார் பார்ட் டைமாக. 6 ஓ கிளாக்லேருந்து நைட்டு 12 ஓ கிளாக் ஓட்டுவாங்க.
நான் ஒரு நேஷ்னலில் நான் வந்து மெடல் பண்ணணும், இன்டர்நேஷ்னல் போகணுன்றதோட என்னோட கனவு. இந்த பணம் பத்தலைங்கிறதுக்காக வந்து ஓட்டணும். என்னுடைய கனவு இருக்குது இல்லைங்களா, அந்த கனவையும் நான் பார்த்தாகணும். இவங்க வந்து காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே சமைச்சு வச்சுட்டு நான் டெலிவரிக்கு கிளம்பிடுவேன். ஆனால் இவங்களுக்கு கொஞ்ச நாளும் வந்து டெலிவரிக்கு போகிறேன்னே தெரியாது. நான் எங்கே போகிறேன்னா ஸ்விம்மிங் போவேன். 4 மணிக்கு இறங்குவேன், 6 மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஓயாமல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 6 மணிக்கு எந்திரிப்பேன். ரொம்ப டயர்டாக இருக்கும், சாப்பிட்ருக்க மாட்டேன். ஒர்க்கு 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 ஒர்க்லேயே ஓடிட்டு இருப்பேன். சாப்பிட்ருக்க மாட்டேன், மத்தியானம் சாப்பிட்ருக்க மாட்டேன். சப்போஸ் ஸ்கூலில் வந்து அந்த சத்துணவு வந்து மீந்துச்சுன்னா ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுவேன், இல்லைன்னா அதையும் சாப்பிட்றதில்ல. தண்ணி கொடுக்க காசு இருக்காது, 10 ரூபா.
ரொம்ப கஷ்டப்படுதான்.
உங்களுக்கு என்ன சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்? நீங்கள் அரசாங்க சைட்லேருந்து இந்த சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னா என்ன சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், எனக்கு ரெக்வஸ்ட் இருக்குது சார் கவர்மெண்ட்கிட்டேருந்து. என்னென்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு 2 ரெக்வஸ்ட் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதுதான் என்னால் கேட்க முடியும் அவங்களால, என்னால் கேட்க முடியும். அவங்களால அவங்க கேட்கறதுக்கு தயங்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு ஒழுங்கான லெக் இல்லை சார். ஒரு நல்ல லெக்கு வந்து அம்மாவுக்கு போடணுன்னா அந்த லெக்கால் அவங்களால நடக்க முடியாது, ரொம்ப தூரம் நடக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் அம்மா வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால மந்த்லியாவது இந்த அளவு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க சார். ஒரு மெடல் பண்ணால் இவ்வளோ கொடுக்குறாங்க, இல்லைன்னா சொல்லலை. அந்த அமௌண்ட் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. இப்போ வந்து இவங்க ஸ்போர்ட்ஸில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட் மூலிமா ஏதாவது ஹெல்ப் பண்ணால் அவங்க வந்து இன்னும் மெடல் பண்ணலாம், இன்டர்நேஷ்னல் அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இது அவங்க திறமைகள் அவங்களுக்கு இருக்குது.